الرحمن الرحيم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது அல் பலாகத்துல் வாதிஹா தெளிவான அணியிலக்கணம் என்ற நூலில் இல்முல் பதி வாக்கலங்காரம் அல்லது சொல்லலங்கார கலையில் அல் முஹஸ்ஸினாத்துல் மானவியா பொருள் ரீதியாக அழகுபடுத்தக்கூடியவைகளில் மூன்றாவதாக அல் முகாபலா என்பதை பார்க்க இருக்கிறோம். அல் முகாபலா என்றால் ஒன்றுக்கொன்று எதிரானதை கொண்டு வருதல் என்பது பொருள். அதற்குரிய தனி வ வரைவிலக்கணம் இருக்கிறது. அதனை பார்ப்பதற்கு முற்பாடு இங்கு உதாரணங்களை பார்க்கிறோம். அல் அம்சிலத்து கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லில் அன்சாரி, அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மதீனத்து அன்சாரிகள் உதவி செய்த அந்த நபித்தோழர்களை பார்த்து, இன்னக்கும் லதக் லதக்சுரூன இந்தல் ஃபஸாயி வ தகில்லூன இந்த தமஇ, நிச்சயமாக நீங்கள் திடுக்கத்துடைய நேரம், அதாவது யுத்தத்துடைய நேரத்தில் அதிகமாக விடுகிறீர்கள். மேலும் பேராசையுடைய நேரத்தில், அதாவது கனிமத் பங்கு வைக்கும் நேரத்தில் கொஞ்சமாக இருக்கிறீர்கள். அதாவது யுத்தத்துக்கு ஆர்வமாக கலந்து கொள்கிறீர்கள், கனிமத் பொருளை பெறுவதில் நீங்கள் போட்டி போடுவதில்லை என்று நபி அவர்கள் அன்சாரிகளுடைய உயர்ந்த பண்பை பற்றி சொன்னார்கள். இரண்டாவது உதாரணம், வகால ஹாலிது புன் சஃப்வான், ஹாலிது புன் சஃப்வான் அவர்கள் சொன்னார்கள், யசிஃபு ரஜுலன், ஒரு மனிதனை வர்ணித்து, லைஸ லஹு சதீகுன் ஃபி சிர்ரி, அவனுக்கு ரகசியமாக நண்பன் இல்லை, வலா அதுவுன் ஃபில் அலானியதி, பகிரங்கமாக விரோதியும் இல்லை. அதாவது அவன் ரகசியமாக அவனுக்கு நண்பன் இல்லை என்றால் அவன் இல்லாத நேரத்தில் அவனுக்கு விரோதிகள் அதிகமாக இருக்கிறார்கள். பகிரங்கமாக விரோதி இல்லை என்றால் பகிரங்க அவன் இருக்கும் பொழுது எதிரிகள் யாரும் அவனை எதிர்ப்பதில்லை, ஆனால் மறைமுகமாகத்தான் எதிர்க்கிறார்கள் எதிர்க்கிறார்கள் என்பது அர்த்தமாகும்.
அடுத்ததாக நாலா மூன்றாவது காலபாதுல் ஹுலஃபாயி, ஒரு ஹலீஃபா கூறினார், மன் அகதத்துஹு மன் அகதத்துஹு நிகாயத்துல் ஆமி, கஞ்சர்கள் உதவி செய்யாமல் விடுவது யாரை உட்காரச் செய்யுமோ, அகாமத்துஹு அவரை எழுப்பிவிடும், யானத்துல் கிராமி கொடை வள்ளல்களுடைய உதவி. நான்காவது வகால் அப்துல் மலிக் இப்னி வகால் அப்துல் மலிக் இப்னு மர்வான, அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவர்கள் சொன்னார்கள், மா ஹமித்து நப்சி, நான் என்னை புகழ்ந்ததில்லை, அலா மஹபூபின் விரும்பப்பட்ட ஒரு விடயத்தில், இப்ததாத்துஹு பி அஜிசின் இயலாமையுடன் அதனை நான் ஆரம்பித்த எதனை ஆரம்பித்தேனோ அந்த விரும்பப்பட்ட ஒரு விடயத்தில் எனது ஆத்மாவை நான் புகழ்ந்ததில்லை. வலா லும்துஹா, மேலும் அதனை அந்த ஆத்மாவை நான் பழித்ததில்லை. அலா மக்ரூஹின் வெறுக்கப்பட்ட ஒரு விடயத்தில், இப்ததாத்துஹு பி ஹஸ்மின் உறுதிப்பாட்டுடன் நான் ஆரம்பித்த வெறுக்கப்பட்ட ஒரு விடயத்தில் எனது ஆத்மாவை நான் பழித்ததில்லை என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கு ஒரு விடயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். அப்துல் மலிக் பின் மர்வான் அவரை பற்றி ஒரு சிறு குறிப்பு இருக்கிறது. மலிகுன் மின் ஆலிமி முலூக்கி பனி உமையத்த துஹா திஹா, அதாவது பனு உமையாக்களுடைய அரசர் பெரிய அரசர்களில் ஒரு அரசராக அப்துல் மலிக் பின் மர்வான் இருந்தார். துஹா திஹா அந்த பனு உமையாக்களுடைய விவேகமான அரசர்கள் அரசர்களில் ஒருவராக இருந்தார். இன்தகலத் இலைஹில் ஹிலாஃபத்து பிமௌத்தி அபிஹி, அவருடைய தந்தையுடைய மரணத்துடன் அவர் பக்கம் ஹிலாஃபத் என்ற ஹலீஃபா பதவி இடம்பெயர்ந்தது. சனத்த ஹம்சின் வ சித்தீன ஹிஜ்ரியா, ஹிஜ்ரி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஃபலபத்த அவர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார் உமூர்ஹா அதனுடைய அந்த ஹிலாஃபத்துடைய விவகாரங்களை. வனுக்கிலத் ஃபி ஐயாமிஹி தவாவீனு மினல் ஃபாரிசியத்தி வர் ரூமியத்தி இலல் அரபியத்தி, அவருடைய காலத்தில் தான் தீவான்கள் என்ற கவிதை தொகுப்புகள் பாரசீக ரோம மொழிகளிலிருந்து அரபு மொழிக்கு மாற்றப்பட்டது. வஹுவ அவ்வலு மன் சக்கத் தனானி ரஃபில் இஸ்லாம், இஸ்லாத்திலே அதாவது டினார்களை தங்க நாணயங்களை அடித்த அடித்தவர் முதல் அடித்தவர்களில் முதலாம் அவர். வக்கான வாசி அல் அல்மி வல் மக்ஃபிரதி, அவர் விசாலமான வல் மஅரிஃபதி வா வக்கான வாசி அல் அல்மி வல் மஅரிஃபதி, அவர் விசாலமான அறிவுள்ளவராக இருந்தார். தோஃபிய சனத்த சித்தின் வசமானின ஹிஜ்ரியா, ஹிஜ்ரி இருபத்தி அதாவது ஹிஜ்ரி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அவர் மணி மரணித்தார். அதாவது அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவர்தான் மேலே உள்ள அந்த கருத்தை சொன்னார். எங்கு நீங்கள் பார்க்க வேண்டும், அதாவது இந்த அல் பஹ்ஸிலே இதா தஅம்மல்த மிசால இத்தாயிஃபத்தில் ஊலா, முதலாவது குழுவுடைய ரெண்டு உதாரணங்களை நீ கூர்ந்து கவனித்தால் வஜத்த குல்ல மிசாலின், ஒவ்வொரு உதாரணத்தையும் நீ பெற்றுக்கொள்வாய். மின்ஹுமா, அவ்விரண்டிலிருந்து, அந்த ரெண்டு உதாரணங்களிலிருந்து ஒவ்வொரு உதாரணத்தையும் நீ கண்டுகொள்வாய், பெற்றுக்கொள்வாய். யஷ்தமிலு உள்ளடக்கியிருக்கிறது, ஃபி சத்ரிஹி அதனுடைய ஆரம்பத்திலே, அலா மானைஐனி ரெண்டு பொருள்களை, வயஷ்தமிலு ஃபி அஜிசிஹி அதனுடைய பிந்திய பகுதியில் உள்ளடக்கியிருக்கிறது, அலாமா யுகாபிலு ஹாதைனில் மானைஐனி அலத்தர்தீபி, இந்த ரெண்டு பொருள்களையும், அதாவது முறையாக ரெண்டு பொருள்களுக்கும் எதிரானவற்றை அது உள்ளடக்கியிருக்கிறது. ஃபஃபில் மிசாலில் அவ்வலி, உதாரணமாக முதலாவது உதாரணத்திலே பையனன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள், சிஃபத்தைனி மின் சிஃபாத்தில் அன்சாரி ஃபி சத்ரில் கலாமி, பேச்சுடைய ஆரம்பத்திலே அன்சாரிகளுடைய பண்புகளில் ரெண்டு பண்புகளை தெளிவுபடுத்தினார்கள். வஹுமா அல் கஸ்ரத்து அல் ஃபஸாவு, அதாவது அதிகமாக இருப்பதும், இவ்விரண்டும் அதிகமாக இருத்தலும், வல் ஃபஸாவு அதாவது திடுக்கம் என்ற யுத்தமும். சும்மா காபலதாலிக்க, பின்பு அதுக்கு எதிரான இதை கொண்டு வந்தார்கள். ஃபி ஆஹிரில் கலாமி, பேச்சுடைய இறுதியிலே, பில் கில்லத்தி கொஞ்சத்தை கொண்டு, ஒத்தமாய் பேராசை, அதாவது அந்த கனிமத் பொருளிலே பேராசை கொள்ளுதல், அலத்தர்தீபி முறையாக. ஆகவே அல் கஸ்ரா என்பதற்கு எதிரான அல் கில்லாவையும் அல் ஃபஸா என்பதற்கு எதிரான தமா என்ற சொற்களையும் ஒவ்வொன்றுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதுதான் முகாபலா, ஒன்று கொண்டு எதிரானதை பேச்சிலே கொண்டு வருதல். வஃபில் மிசாலி சானி காபல, ரெண்டாவது உதாரணத்திலே காபல ஹாலிது பின் சஃப்வான, ஹாலிது பின் சஃப்வான் அவர்கள் அஸ்ஸதீக வஸ்ஸிர்ர, அஸ்ஸதீக் என்ற சொல்லுக்கும் மேலும் அஸ்ஸிர் என்ற சொல்லுக்கும் எதிராக பில் அதுவி, அது என்ற சொல்லையும் வல் அலானியத்தி, அல் அலானியத் என்ற சொல்லை கொண்டு வந்தார்கள். அதாவது அஸ்ஸதீக் என்றால் நண்பன், அதுக்கு எதிரானது அல் அது விரோதி. அஸ்ஸிர் என்றால் ரகசியம், அதுக்கு எதிரானது அல் அலானியா பரகசியம். இதுதான் முகாபலா என்று சொல்லப்படும். உன்னொரு மிசாலை இத்தாய்ஃபதி அசானியதி, ரெண்டாவது குழுவுடைய ரெண்டு உதாரணங்களையும் பார். தஜித் குல்லம் மின்ஹுமா, அவற்றில் ஒவ்வொன்றையும் நீ காண்பாய். முஷ்தமிலன் ஃபி சத்ரிஹி, அதனுடைய ஆரம்பத்தில் உள்ளடக்கியதாக, அலா அக்சர மிம்மானையாயினி, ரெண்டு பொருள்களை விட அதிகமானதை உள்ளடக்கியதாக. முஷ்தமிலன் ஃபில் அஜிசி, பிந்திய பகுதியில் உள்ளடக்கியதாக, மேலும் உள்ளடக்கியதாக அலாமா யுகாபிலுதாலிக அல தர்தீபி, முறையாக அதுக்கு எதிரானதை உள்ளடக்கியதாக காண்பாய். வாதாவுல் கலாமி அலா ஹாதன் நஹ்வி, இந்த விதத்திலே பேச்சை முன்வைப்பது யுசம்மா முகாபலத்தன், அதுக்கு முகாபலா என்று பெயர் சொல்லப்படும். அதாவது ஒன்று ஒரு பொருளை கூறிவிட்டு அதுக்கு எதிரானதை கொண்டு வருவது. அடுத்ததாக நீங்கள் இங்கு பார்க்கலாம். வல் முகாபலத்து, முகாபலா என்பது ஃபில் கலாமி, பேச்சிலே முகாபலா மின் அஸ்பாபி ஹுஸ்னிஹி, அது அழகாக இருப்பதனுடைய காரணிகள் உள்ளதாகும். வயுலாஹி மஆனிஹி, அதனுடைய அந்த பேச்சுடைய பொருள்களை தெளிவுபடுத்துவதில் என்றும் தெளிவுபடுத்துவதற்கான காரணிகளில் உள்ளதாகும். அதாவது பேச்சிலே முகாபலாவை கொண்டு வரும் பொழுது அது அழகாக இருப்பதற்கு அது காரணமாக இருக்கும், அதனுடைய பொருள் தெளிவாக இருப்பதற்கு அது காரணமாக இருக்கும். அலா ஷரத்தி, ஒரு நிபந்தனையுடன், அன் துதாஹலில் முத்தக்கல்லிமி அஃப்வன், அதாவது முகாபலா என்பது உரையாடக்கூடியவருக்கு மன்னிக்கப்பட்ட விதத்திலே ஏற்படுத்தப்பட வேண்டும். அதாவது முகாபலா பேச்சிலே இயல்பாக வர வேண்டும். அம்மா இதா தகல்லஃபஹா, அந்த முத்தகல்லிம் பேசக்கூடியவன் அந்த முகாபலாவை கஷ்டப்பட்டு கொண்டு வந்தால், வஜரா வராஹா, முகாபலாவுக்கு பின்னால் ஓடினால், ஃபைன்னஹா, அந்த முகாபலா தஅதகிலுல் மஆனிய, பொருள்களை தடுக்கும், சிறைப்பிடிக்கும். தஹ்பிசுஹா, சிறைப்பிடிக்கும் என்றால் பொருள்களை தடுக்கும்.
தஹ்பிசுஹா என்றால் தடுக்கும். தஅதகிலு தஹ்பிசு இரண்டு ஒரே அர்த்தம். தஹரிமுல் கலாம பேச்சிலே பேச்சுக்கு தடையா த பேச்சிலே தடுக்கும் ரவுனக சலாசதி சரளமாக இருப்பதனுடைய அழகை, வசுஹூலதி இலேசாக இருப்பதனுடைய அழகை பேச்சில் தடுத்துவிடும். அதாவது முகாபலா கஷ்டப்பட்டு முகாபலாவை நாங்கள் பேச்சிலே கொண்டு வந்தால் பொருள் தடைப்படும். அதே போன்று அந்த பேச்சுடைய அழகு போய்விடும். சரளமாக அந்த பேச்சு அமைவதற்கு தடையாக இருக்கும் என்பதுதான் இங்கு சொல்லப்படுகிறது. ஆகவே சுருக்கமாக சொன்னால் அல் முகாபலா என்றால் என்ன? அல் முகாபலா என்பது அல் முகாபலத்து ஐயோத்தா பிமானையைனி அவாக்சர, ரெண்டு கருப்பொருள் கருப்பொருள்களை அல்லது அதுக்கு அதிகமான கருப்பொருள்களை கொண்டு வந்து கொண்டு வரப்பட்டு சும்மா யோத்தா பிமா யுகாபிலுதாலிக்க அலத்தர்தீபி, பின்பு அதற்கு அந்த ரெண்டு கருப்பொருளுக்கு அல்லது அதை விட அதிகமான கருப்பொருள்களுக்கு எதிரான இதை முறையாக கொண்டு வருவதுதான் முகாபலாவாகும். ஒரு பொருளை கொண்டு வந்து அதுக்கு எதிரானை கொண்டு வரு எதிரானதை கொண்டு வருவதை குறிக்காது. அல் முகாபலா என்பது ஒன்றுக்கொன்று எதிரானதை கொண்டு வருவது என்பது அல் முகாபலா என்றால் மொழியிலே ஒன்றுக்கொன்று எதிரானதை கொண்டு வருதல் பொருள். இங்கு இல்முல் பதி என்ற வாக்கலங்கார அல்ல சொல்லலங்கார கலையிலே அல் முகாபலா என்பதற்கு ஒன்று வரைவிலக்கணம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் யூதா பிமான ஐடியா வாக்சர, ரெண்டு கருப்பொருள்களை அல்லது அவற்றுக்கு அதிகமான கருப்பொருள்களை கொண்டு வரப்பட்டு சும்மையோத்தா பிமா யுகாபிலுதாலிக்க அலத்தர்தீபி, பின்பு முறையாக அவற்றுக்கு எதிரானவற்றை கொண்டு வரப்படுவதாகும் என்பதை இந்த பாடத்தில் நாங்கள் தெளிவாக விளங்கினோம். ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா எமக்கு அரபு இலக்கியத்தை விளங்கப்படுத்துவானாக, அணியிலக்கணத்தை புரிய வைப்பானாக. அதனை புரிவதன் மூலமாக அல் குர்ஆன், அஸ்-சுன்னா, இஸ்லாமிய கலைகளில் உள்ள ஆழமான அகலமான கருத்துக்களை விளங்கி நாமும் பின்பற்றி உலக மக்களுக்கு எடுத்துரைக்கும் கூட்டத்தில் என்னை உங்களை மாய்க்கல்வானாக. அல்லாஹ்வே எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்களுடைய பாவங்களை அழித்து நன்மைகளாக மாற்றுவாயாக. எங்களுடைய கடைசி முடிவை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்த நிலையில் ஆக்குவாயாக. மன்னரை வேதனை நரக வேதனையிலிருந்து பாதுகாத்து உயர்தரமான சுவனத்தை தந்து சுவன வாழ்வில் உம்மை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை எமக்கு தந்தருள்வாயாக. வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.